ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான ஒரு சூப்பர் டேஸ்டியான அதே நேரத்தில் நல்ல க்ரீமியான ஒரு தயிர் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த தயிர் சாதம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் மாங்காய் ஊறுகாய் இதோடலாம் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த தயிர் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வாஷ் பண்ணி அதை ஊற வச்சு இப்போ ஒரு பாத்திரத்தில் அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டம்ளரில் தான் நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். ஸோ அதனால் அதே டம்ளரில் இப்போ மூணு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிறது வந்து பச்சரிசி. ஆக்சுவலாக தயிர் சாதத்துக்கு இதுதான் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது ஏற்கனவே வந்து குலைவாக வெந்து தான் வந்திருக்கு. இருந்தாலும் இதை வந்து லைட்டாக மசிச்சு விட்டோம் அப்படின்னா தயிர் சாதம் வந்து நல்லா க்ரீமியாக வரும். ஸோ இதை வந்து லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இந்த சாதத்தை நல்லா மசிச்சு விட்டு இதை வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இப்போது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இது வீட்டிலேயே வந்து ப்ரிஃபர் பண்ணது. இதை வந்து நம்ம சாதத்தோடு சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இந்த தயிர் வந்து சாதத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஆக்சுவலாக இதை நல்லா கலந்து ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக ரைஸ் வேக வைக்கிறப்பே நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போ வந்து தயிர், பால் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் லைட்டாக வந்து சால்ட்டை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தயிர் சாதத்துக்கு கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்து தான் ஆகணும். சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம தயிர் சாதத்தோடு ஆட் பண்ணிக்கலாம்.
தாளிப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த தயிர் சாதத்தை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு ஃபைனலாக இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணி கடைசியாக ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். ஆக்சுவலாக கொத்தமல்லி வந்து நிறையாவே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய க்ரீமியான தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம க்ரீமியான தயிர் சாதத்தை வந்து சர்வ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக அந்த தயிர் சாதம் வந்து மாங்காய் ஊறுகாய், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் இதோடையெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.